யார் சொல்வது உண்மை? மாணவி விஷயத்தில் திடீர் திருப்பம். அமைச்சர் சொல்வது உண்மையா, இல்லை காவல்துறை ஆணையர் சொல்வது உண்மையா? அனல் பறக்கும் தமிழக அரசியல் களம். வார்த்தையை விட்டு வம்புல மாட்டிட்டாரா காவல்துறை ஆணையர்? இல்ல உண்மையை போட்டு உடைச்சதுனால அமைச்சர் திமுக அரசாங்கத்துக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கின்றாரா? இதை தான் பார்க்க போறேங்க. ஆனா ஒரு கொசுறு தகவலாக காங்கிரஸ் மானம் கப்பல் ஏறி இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் தான் நம்முடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து உயிரிழந்துட்டாரு. அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அதிமுக தன்னுடைய போராட்டத்தையே ரத்து பண்ணிட்டு நிகழ்ச்சியை தள்ளி வச்சுதுங்க. பாஜக காங்கிரசுக்கு பிரதான எதிரி. அவங்க கூட தன்னுடைய போராட்டத்தை ரத்து பண்ணிட்டு தள்ளி வச்சுட்டாங்க. ஆனால் திமுக தங்களுடைய கட்சி நிகழ்ச்சியோ இல்லை அரசாங்க நிகழ்ச்சியோ மன்மோகன் சிங் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து தள்ளி வச்சாங்களா? தள்ளி வைக்கவே இல்லைங்க. அதுலேயும் மன்மோகன் சிங் அவருடைய அமைச்சரவையில் திமுக 10 ஆண்டு காலம் இடம் பெற்றிருந்தது. 9 அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் வலுவான துறையை வச்சிருந்தாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலியாவதற்கு திமுகவே காரணமாக இருந்தது, ஊழல் புகார் குற்றச்சாட்டு காரணமாக. அப்படி நல்ல பொருளாதார வல்லுநராக இருந்த மன்மோகன் சிங்குக்கு களங்கத்தை விளைவித்த திமுக இன்றைக்கு கட்சி நிகழ்ச்சியும் ரத்து பண்ணாம, அரசாங்க நிகழ்ச்சியும் ரத்து பண்ணாம நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங்குக்கு மரியாதை செலுத்த டெல்லி போயிட்டாருங்க. இதை பத்திரிகையாளர்கள் காங்கிரஸ்காரங்கிட்டே கேட்டாங்க. எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் வந்து மன்மோகன் சிங்குக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கட்சி நிகழ்ச்சியை ரத்து பண்ணுகின்ற போது திமுக என்னங்க உங்க கூட்டணியில் இருந்து கொண்டே வந்து கட்சி நிகழ்ச்சியை ரத்து பண்ணல, அவ்வளவுதானா காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை, அவ்வளவுதானா மன்மோகன் சிங்குக்கு திமுக தருகின்ற மரியாதை? திமுக செய்கின்ற எல்லா தவறுக்கும் முட்டு கொடுத்தவங்க இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இன்னைக்கு கூட்டணியில் இருந்து கொண்டே மன்மோகன் சிங்குக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கட்சி நிகழ்ச்சிகளை ரத்து பண்ணாதது காங்கிரசினுடைய மானம் கப்பல் ஏறி இருக்குது. அவ்வளவுதான் திமுக கூட்டணியில காங்கிரசுக்கு மரியாதையே இருக்கிறது. காங்கிரசுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையர் வாக்களிக்கிறாங்கய்யா. ஸோ அப்படி நமக்கான வாழ்வாதாரத்தை வெற்றியை உறுதிப்படுத்துகின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாபெரும் தலைவர் இறந்திருக்கின்றாரியா, வாயா மரியாதை செலுத்துவோம் அப்படின்னு நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு டெல்லிக்கு போயிருந்தா கூட திமுக மாதிரியான விசுவாசம் கொண்டவங்க உலகத்தில் யாருமே கிடையாதுயா. கடந்த காலத்தில் காங்கிரஸ் செஞ்ச அந்த நன்றியை திமுக காரங்க எப்படி வெளிப்படுத்திருக்காங்க பாரியா. இவங்களை விட நன்றி உணர்வு உள்ளவங்க வேற யாருமே இல்லையா அப்படின்னு புகழ்ந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கட்சி நிகழ்ச்சியை ரத்து பண்ணாம திருச்சியிலிருந்து பல மாவட்டங்களிலும் வந்து திமுகவுடைய கட்சி நிகழ்ச்சி நடந்திருக்குது. அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாவட்ட கலெக்டரையும் கூட்டின்னு வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. இதை காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்டா எனக்கு தெரியாதுங்களே அப்படின்னு வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழுக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் காங்கிரஸுக்கு தமிழகத்தில் திமுக கிட்ட மரியாதை இருக்குது. இந்த மானம் இப்போ கப்பல் ஏறி போச்சா, இனிமே எதை கொண்டு நிரப்ப போறீங்க? காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, உங்க கட்சிக்கு நல்லது எது, உங்க தலைவர்களுக்கு நல்லது எது, காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், இப்படியெல்லாம் யோசனை பண்ணி திமுக சொல்றது நல்லதா கெட்டதா, திமுக அரசாங்கமானது நல்ல வழியில போதா கெட்ட வழியில போதா, திமுக அரசாங்கத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறதா எதிர்ப்பு இருக்கிறதா, எல்லாவற்றையும் பகுத்து ஆய்ந்து அறிந்து திமுகவை நல்ல வழியில கொண்டு போங்க. அப்பதான் நீங்க வெற்றி பெறதா இருந்தாலும் சரி, திமுக வெற்றி பெறதா இருந்தாலும் பின் காலத்துல உதவும் ஒரு யுக்தியா இருக்கும். திமுக சொல்றதுக்கு மட்டும் தலையாட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில கடல்ல கப்பல் கவுந்த மாதிரி நீங்களும் கவுந்து திமுகவும் கவுந்துரும். அதனால தவறான வழி போகின்ற போது தட்டி கொடுத்தோ இல்ல தட்டி கேட்டோ நேர் வழி பாதையில திமுகவை அழைச்சி செல்லுங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இப்போ யார் சொல்வது உண்மை? மாணவி விஷயத்தில் திடீர் திருப்பம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா இந்த பெண்ணுக்கு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கிறது, அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் நேராக ஸ்டேஷனில் போய் கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பல்கலைக்கழகத்தில் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், போஸ்ட் கமிட்டியில் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த மாணவியை கூப்பிட்டு விசாரித்திருப்போம், இன்னும் நிறைய தகவலை வந்து நாங்கள் பெற்றிருப்போம், அதன் மூலமாக நாங்கள் தீர்வு கண்டிருப்போம். ஆனால் மாணவியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு பல்கலைக்கழகத்தை நாங்கள் போஸ்ட் கமிட்டியை போட்டிருக்கிறோங்க, மாணவர் குறை தீர்க்கும் கமிட்டியை போட்டிருக்கிறோங்க. ஆனால் அந்த கமிட்டியில் இந்த பெண்மணி வந்து பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகின்ற போது என்கிட்ட தெரிவிக்கவே இல்லைங்க, நேராக ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. ஆனால் நேற்று காவல்துறை ஆணையர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லைங்க, எங்களுக்கு 100க்கு புகார் வந்ததுங்க. அவசர உதவி எண் 100 இருக்குல்ல, அந்த 100க்கு கால் வந்துதான். அந்த கால் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பல்கலைக்கழகத்தில் மாணவருடைய குறை தீர்க்கக்கூடிய போஸ்ட் கமிட்டியிலிருந்து வந்ததான். அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எங்க பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பாலியல் தாக்குதல் நடந்து போச்சு, உடனே நீங்க இங்க வரணும் அப்படின்னு புகார் அளித்ததன் காரணமாக அந்த புகாரின் அடிப்படையில தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவியை விசாரிக்க சென்றோம், குற்றவாளியை கைது செய்தோம் அப்படின்னு காவல்துறை ஆணையர் சொல்றாரு அருண். ஆனா அமைச்சர் என்ன சொல்றாரு, பல்கலைக்கழகத்துக்கு தெரியவே தெரியாதுங்க, பத்திரிகையில வந்த பிறகுதாங்க, நியூஸ்ல வந்த பிறகுதாங்க எங்களுக்கே தெரியும், காவல்துறை வந்து விசாரிக்கின்ற போதுதான் காவல்துறையில புகார் அளித்திருக்கின்ற விஷயமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அமைச்சர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க இன்னொரு கேள்வி. என்ன கேள்வி தெரியுமா? இந்த ஞானசேகரன் இருக்கான் இல்லையா, அவன் ஆடி கார்ல வந்து இறங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போனானாமே, அப்போ ஆடி கார்ல இந்த ஞானசேகரனை யார் அழைத்து வந்தது அப்படின்னு அமைச்சர்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். அது மட்டும் இல்ல, அடிக்கடி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஞானசேகரன் போவானாமே அப்படின்னு அமைச்சர்கிட்ட கேட்கின்ற போது, அடிக்கடி போக மாட்டான், அத்தியாவசியமா இருந்தா போவான், இந்த மாதிரி அத்துமீறுகின்ற போதெல்லாம் போவான் அப்படின்னு வந்து அமைச்சர் சொல்றார். ஒரு அமைச்சர் சொல்ற வார்த்தையா இது? அத்துமீறுகின்ற போதெல்லாம் உள்ள போவானா? இதை பார்த்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுகிறது. அது மட்டும் இல்ல, நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த ஞானசேகரனுடைய மனைவி அண்ணா பல்கலைக்கழகத்துல தற்காலிக பணியாளராக வேலை செய்யறாங்க அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. ஆனா காவல்துறை ஆணையர் சொல்றாரு, அவங்க மனைவி பல்கலைக்கழகத்துக்குள்ள வேலை பார்க்கல அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் செல்போனானது ஃப்ளைட் மோட்ல போட்டாங்க. ஃப்ளைட் மோட்ல போட்டதுனால எந்த காலும் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அந்த பெண்ணை மிரட்டணும், எனக்கு மேலே ஒரு ஆள் இருக்கிறார் தெரியுமா அப்படின்னு பயமுறுத்தணும் என்பதற்காக தான் சாருன்னு சொன்னாங்க. செல்போனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மோடு போட்டதுனால ஃபோன் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது, இரண்டாவது நபர் நிச்சயமாக கிடையாது அப்படின்னு காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு. ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போதான் முதல் தகவல் அறிக்கையானது யார் வன்புணர்வுக்கு ஆளானாங்களோ அவங்க சொல்ல சொல்ல அந்த முதல் தகவல் அறிக்கையானது பதியப்பட்டிருக்குது. அந்த முதல் தகவல் அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இப்போது காவல்துறையானது விசாரித்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டிருந்தாலும் சரி, பின்னாடி நாங்கள் சேர்த்துக்குவோம் அவங்க பெயரையும், அவங்களையும் கண்டிப்பாக நீதிமன்றத்தின் முன்பாக நிறுத்துவோம், யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு வந்து அமைச்சர் சொல்றாரு. ஆனா காவல்துறை ஆணையர் என்ன சொல்றாரு, ஏம்பா இந்த விஷயத்துல ஒரே ஒரு ஆள் தான்பா, ரெண்டாவது ஆள் கிடையவே கிடையாதுப்பா அப்படின்னு வந்து காவல்துறை ஆணையர் சொல்றாரு. அமைச்சர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், இப்ப விசாரணை போயிட்டு இருக்குது, அந்த விசாரணை விவரங்களை இப்ப சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ மாணவி தந்த புகார்ல ஆடி காரு, அந்த சாரு, போனு வந்தது, இப்படி எல்லா விஷயங்களும் பதிவாயிருக்கிறது. காவல்துறை ஆணையர் இதெல்லாம் மறைக்கிறார். அது மட்டும் கிடையாது, ஃபோனு ஃப்ளைட் மோடில் இருந்தது அப்படின்னு நம்ம காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு. ஃபோனு ஃப்ளைட் மோடில் இருந்தால் நெட்வொர்க்கே கிடைக்காது. எப்படி அந்த நெட்வொர்க்கை நீங்கள் தேடி போய் அந்த குற்றவாளியை பிடிச்சிங்க? அப்போது காவல்துறை ஆணையர் சொல்வது உண்மையா இல்லை அமைச்சர் சொல்வது உண்மையா? அது மட்டும் கிடையாது, அவங்க மனைவி உள்ள வேலை பார்ப்பதனால அடிக்கடி வருவாங்க அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. அவனை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி போன மாதிரி தெரியலிங்க, எப்போவாது இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் தான் அவன் போயிருக்கிறான் அப்படின்னு காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு. இப்போ யார் சொல்கிறது உண்மை?
அது மட்டும் கிடையாது, இந்த சிசிடிவி விஷயத்தில் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் இருக்குது அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. அதில் ஒரு 10-20 தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமராக்கள் ஒர்க் பண்ணுது அப்படின்றாரு. ஆனால் காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு மொத்தமே ஒரு 56 தான் இருக்கிறது, 56ல் சிலது பழுதாக இருக்கிறது அப்படிங்கிறார். அப்போது காவல்துறை ஆணையர் வந்து பத்திரிகையாளர் முன்பாக சொல்லுகின்ற போது சொல்லுகின்ற ஒவ்வொரு புள்ளி விவரங்களும் தவறாகவே இருக்கிறது. ஆனால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழகத்தில் என்ன விஷயம் நடந்தது, அதோட பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்குது, சிசிடிவி கேமராக்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு புள்ளி விவரத்தோட எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்கிறாரு அமைச்சர். இப்போ அமைச்சர் சொல்வது உண்மையா இல்லை காவல்துறை ஆணையர் சொல்வது உண்மையா? ரெண்டாவது ஆள் இருப்பாங்க, நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. ரெண்டாவது ஆள் இல்லவே இல்லை என்று சொல்லிட்டு காவல்துறை ஆணையர் சொல்கிறாரு. யார் சொல்றது உண்மை? அது மட்டும் கிடையாது, இங்கே திமுகவினர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை ஒரு ஆளுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும், அடுத்த ஆளை கைது பண்ணிக்கின்ற போது தான் அந்த ஆளை காட்டணும். இப்போவே இரண்டாவது ஆள் இருக்கிறான்னு சொன்னான்னா அவன் உஷாராயிடுவான் அப்படின்றதுக்காகத்தான் இரண்டாவது ஆள் பற்றி பேசலை அப்படின்னு முட்டு கொடுக்குறாங்கப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. என்ன தெரியுமா? மாணவி கொடுத்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த எஃப்ஐஆர் படி விசாரித்தார்கள் என்றால் இது பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளியும் கைது செய்யலாம். ஆனால் காவல்துறை ஆணையர் என்ன சொல்றாரோ அதன்படியே காவல்துறையானது விசாரிக்கிறது. இந்த அரசாங்கமும் அது பின்னாடியே போகிறது. அதனால தான் உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. திமுக காரன் இதுல இடம்பெற்று இருப்பதனால திமுக காரனை காப்பாத்துறதுக்காக தான் திமுக களத்தில் இறங்கி இருக்குதோ. ஞானசேகரன் மாட்டிட்டான், அவன் திமுக காரன் இல்லை என்று நிரூபிப்பதற்காக மெனக்கிடுறாங்க திமுக காரங்க. ஆனால் ஞானசேகரன் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நிர்வாகி, அதனால இல்லை என்று மறுக்கலாம். ஆனால் ஆடி கார்ல வந்த அந்த சாரு மாட்டினார்னா திமுக ஒருவேளை பெரும்புள்ளியா இருந்தார்னா, அதனால அந்த சார் யார் என்று தெரியாத வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி 30ஆம் தேதி போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். ஸோ சென்னை பல்கலைக்கழகத்தில் எங்கெல்லாம் பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது அங்கெல்லாம் சரி செய்வோம் என்று அமைச்சர் சொல்லியிருக்கிறாருங்க. புதாரா இருப்பதெல்லாம் நாங்கள் ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. சிசிடிவி கேமராக்கள் விரைவாக மாற்றப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணை பற்றியான விவரங்களை சேகரிப்பதற்காகவும் இந்த வழக்கை விசாரிப்பதற்காகவும் பல்கலைக்கழகத்திலே ஒரு குழு போட்டிருக்காங்களாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போர்ஸ் என்ற ஒரு குழு இருக்குதாம், போச் என்ற குழு இருக்கிறதா. ஸோ இந்த போச்சிலிருந்து தான் காவல்துறையினருக்கு தகவல் போனதா சொல்றாங்க. இப்படி காவல்துறை அமைச்சர் மாறுபட்ட தகவல் சொல்லுகின்ற போது நாம எதை உண்மைன்னு நினைக்கிறது? நம்மளை ஏன் இப்படி வலுவா குழப்புறாங்க?
எனக்கு ஒண்ணுமே புரியலீங்களே. இதுக்கிடையில அண்ணாமலை அவர்கள் சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு. அமைச்சர் பெருமக்கள் இருந்து RS Bharathi வரைக்கும் அண்ணாமலையை கிண்டல் பண்றாங்க. நீ கிண்டல் பண்ணிட்டு போ, ஆனால் இந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடூரத்தை தன்னை சிதைத்து கொண்டாவது தமிழக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாரே அண்ணாமலை, அதுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிச்சுட்டு நாம அடுத்தடுத்து வருகின்ற தகவலை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம். அமைச்சர் சொன்னது உண்மையா இல்லை காவல்துறை ஆணையர் சொன்னது உண்மையா என்பதை பற்றி நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.